சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
ஜனவரி 7, 8 தேதிகளில் சென்னையில் நடக்கிறது மூன்றாவது உலக முதலீட்டாளர் மாநாடு. முதலமைச்சர் MK. Stalin தலைமையிலான திமுக அரசு அமைந்ததும் நடத்தும் முதல் மாநாடு என்பதால் தமிழ்நாடு அரசு எவ்வளவு முதலீட்டை ஈர்க்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. 90களில் உலகமயமாக்கல் உலகம் முழுவதும் முழுவீச்சில் தொடங்கிய போது அப்போது மத்திய நிதியமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் இந்தியாவுக்கான கதவை திறந்து விட்டார். அதன் பிறகு அந்நிய முதலீட்டாளர்களின் முதன்மை தேர்வாக இருந்தது தமிழ்நாடுதான். குறிப்பாக தொழிற்கொள்கைகளை வகுப்பதில் மற்ற இந்திய மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக மாறியிருந்தது தமிழ்நாடு. உலகம் முழுவதும் கணினிமயமாக்கல் தொடங்கிய காலத்தில் கலைஞர் தலைமையிலான திமுக அரசு 1996இல் ஐடி கொள்கையை உருவாக்கியதோடு அதற்கான பாடத்திட்டங்களையும் பள்ளிகளில் அறிமுகப்படுத்தியது. இந்த கொள்கை உருவாக்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் 0.2 விழுக்காடாக இருந்த ஐடி நிறுவனங்களின் எண்ணிக்கை ஆட்சி முடியும் தருவாயில், அதாவது 2001, 2002 2 ஆண்டுகளில் இந்த அளவு 13 விழுக்காடாக உயர்ந்திருந்தது. ஐடி நிறுவனங்கள் மட்டுமல்லாது சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட்டதால் தொழிற்சாலைகளும் தமிழ்நாட்டில் தடம் பதிக்க தொடங்கின. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் மட்டும் முதலீடுகளை குவிக்காமல் தொழில் முதலீடுகளை மாநிலம் முழுவதும் பரவலாக்கியதுதான். இந்தியாவின் மாநிலங்களை எடுத்து பார்த்தால் அதிகம் நகரமயமாக்கப்பட்ட பெருநகரங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கும். இதை சாத்தியப்படுத்தியது திராவிட கட்சிகள்தான். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை சென்னை வர்த்தக மையத்தில் நடத்தினார் ஜெயலலிதா. முதலீட்டாளர் மாநாடு ஜெயலலிதா புகழ்பாடும் மாநாடாகவே தான் நடந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு கடுமையான விமர்சனத்துக்குள்ளானது. வராத முதலீட்டை வந்ததாக கூறி மக்களை ஏமாற்றும் முயற்சி என்று குற்றம் சாட்டப்பட்டது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டில் பெறப்பட்ட தகவலின்படி 2015 முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்தான 98 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 27 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைவிடப்பட்டதாகவும் 19 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் கூறப்பட்டிருந்தது. அதோடு ஈர்க்கப்பட்டதாக கூறப்பட்ட 2,24,160 கோடி ரூபாயில் உண்மையாக முதலீடானது 75,000 கோடி மட்டுமே என்ற தகவலும் வெளியானது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக பதவியேற்ற எடப்பாடி பழனிசாமி 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினார். அதில் 304 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் சுமார் 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாகவும் இதன் மூலம் சுமார் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு வெளியான தகவல் படி வந்து சேர்ந்தது என்னவோ சுமார் 1,00,000 கோடி ரூபாய் தானாம். இப்படியான சூழலில்தான் ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகளில் இப்போது திமுக அரசில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுப்பில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறுகிறது. கடந்த 2 முறை நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டை காட்டிலும் இந்த முறை அதிக முதலீடுகள் பெறப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகி இருப்பதாகவே கூறுகின்றனர் வல்லுநர்கள். உறுதியான அரசியல் நிலைத்தன்மை புதிய பொருளாதார மண்டலங்கள் உருவாக்கியுள்ளது. தொழிற்துறைகளுக்கென புதிய கொள்கைகளை அப்டேட் செய்தது. செயற்கை நுண்ணறிவு துறைக்கு என்று புதிய கொள்கை வகுத்தது. உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தியது என்று ஏற்பாடுகளை செய்திருக்கிறது திமுக அரசு. முதலீடுகளை ஈர்ப்பது மட்டும் முக்கியமில்லை, அதற்கு தகுதியான மனித வளத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டியதும் அரசின் கடமைதான். அதை உணர்ந்துதான் நான் முதல்வன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த திட்டத்தின் கீழ் பொறியியல், கலை அறிவியல், பாலிடெக்னிக், கலைக்கல்லூரி மாணவர்கள் என்று அவர்கள் படிப்பு மற்றும் வேலைவாய்ப்புக்கு தேவையான பயிற்சிகளையும் இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களை கொண்டு வழங்கியிருக்கிறது. இந்த திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு, பிளாக் செயின் தொழில்நுட்பங்கள் முதல் மேலாண்மை வரை பயின்ற சுமார் 10 லட்சம் மாணவர்களை உருவாக்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. தொழில் நடத்துவதற்கான சூழலை உருவாக்கியதோடல்லாமல் தானும் தயாராகி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. நிதி ஆயோக் வெளியிட்ட தகவலின்படி 2022ஆம் ஆண்டிற்கான ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்துள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதியிலும் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அதேபோல இந்தியாவின் 6 மெட்ரோ நகரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பான முதன்மை நகரமாக சென்னையை உருவாக்கியிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் தொழிற்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு மற்றும் தற்போதைய அமைச்சர் TRB ராஜா ஆகியோரின் முன்னெடுப்புகள் காரணமாக ஏற்கனவே பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்கள் முதலீடுகளை குவிக்க ஆரம்பித்திருக்கும் நிலையில் ஆட்டோமொபைல், மின்னணு, தகவல் தொழில்நுட்பம், மின்சார வாகனம், விமானத்துறை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், மருந்து தயாரிப்பு, ஜவுளி, ரசாயனம், உணவு பதப்படுத்துதல், கனரக வாகன உற்பத்தி, லெதர் ஆகிய துறைகளில் முதலீடுகளை எதிர்பார்க்கிறது. எதிர்பார்க்கப்பட்டது போலவே முதலீடுகள் வந்து முந்தைய காலங்களைப் போல ஒப்பந்தங்களோடு நின்றுவிடாமல் தொழிற்சாலைகள் செயல்பட ஆரம்பிக்கும் போதுதான் தமிழ்நாட்டிற்கு உண்மையான அச்சே தீன் அம்ரித் கால் எல்லாம். திமுகவினரும் ஆப்கி பார் MK Stalin Sarkar என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்ளலாம்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.